அது நமக்கு வாழ்ந்தார் மனுஷன் அது பாதுகாப்பு கேட்டு அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் என் அரண்மனை சொல்லிருக்கிற அழைக்கு ஜாதகம் கணித்து பார்க்க சொன்னேன். சரி, ஜாதகம் கணித்து பார்த்தேன். என்னோட ஜாதகம் என் மனைவியோட ஜாதகம் கணித்து பாரு சொல்லிருக்காருன்னு சொன்னேன். அது கணித்து பார்த்தார்கள். ஒரு 10 உடனே கோட்டை கோட்டை கருப்பணி உங்களை கோலம் செய்ய வேண்டும். கோலம் இருக்கணும்னா உங்களை குலதெய்வம் அறியாமக்காரங்களை வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையா விரதமா இருந்து அந்த ஆண்களுக்கு அந்த பெண்களுக்கு சாதம் படைத்து வந்தால், நீ சாதம் படைத்து வந்தால் உனக்கு குலச்செய்தி உண்டுன்னு சொல்லி, அந்த அரிராமக்காரனோ வணங்க வேண்டும் சொல்லி ஒரு ஜோசியக்காரர் சொன்னார்கள்.
சரி, சரி,
அந்த அரிராமக்காரனை வணங்க வேண்டும். அரிராமக்காரன் எப்படி ஒத்த கோபம் இந்த பேரிலே என் நாட்டு ஆண்டவருக்கு ஒரு ஆணை சொல்ற அரிராமக்காரன் தன்னை தனியா போட்டு அரிராமக்காரன். ஐயோ,